அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால், குடியியல், அதிகாரம் 107, இரவச்சம். குறள் எண் 1064. இடம் எல்லாம் கொல்லா தகைத்தே இடம் இல்லாக் காலும் இரவு ஒல்லாச் சால்பு. இடம் எல்லாம் கொல்லா தகைத்தே இடம் இல்லாக் காலும் இரவு ஒல்லாச் சால்பு. வாழ வழியில்லாத போதும் யாசிக்க விரும்பாத நற்குணம் உலகம் முழுவதும் கொள்ளாத அளவுக்கு பெருமை உடையதாகும். வாழ வழியில்லாத போதும் யாசிக்க விரும்பாத நற்குணம் உலகம் முழுவதும் கொள்ளாத அளவுக்கு பெருமை உடையதாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.